ஆறு புள்ளி ரெண்டில் தேர்ட் சம் கொஷின் பாருங்கள். Seven i cap plus lambda j cap minus three k cap comma i cap plus two j cap come minus k cap comma minus three i cap plus seven j cap plus five k cap என்ற வெக்டர்களை ஒரு புள்ளியில் சந்திக்கும் விளிம்புகளாக கொண்ட இணைகர திண்மத்தின் கன அளவு தொண்ணூறு கன அலகுகள் எனில் லேம்டாயின் மதிப்பை காண்க. நமக்கு பாருங்கள், மூணு வெக்டராக கொடுத்துட்டாங்க. இது வந்து இணைக்கர திண்மத்தோட கன அளவு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுன்ற ஆன்சரையும் அவங்களே கொடுத்துட்டாங்க. இதிலேருந்து நம்ம என்ன கேட்குறாங்கன்னா, இங்கே லேம்டா இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய நம்பர், அதாவது இதனுடைய ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்றத கேட்குறாங்க. சரிங்களா? அதுக்கு முன்னே A vector B vector C வெக்டர்னு எடுத்துக்கலாம். எடுத்து இந்த லேம்டா மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? வாங்க பார்ப்போம். பாருங்கள், இப்போ கொடுக்கப்பட்டவை இப்போ A vector B vector C vector நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இணைக்கர திண்மத்துக்கான கன அளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பாருங்கள், இணைக்கர திண்மத்தின் கன அளவு கன அளவுக்கான formula modulus of A vector comma B vector comma C vector. சரிங்களா? இப்போது இதோடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு அப்படின்றத அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போது இதை இதை வந்து நாம் அணிக்கோவை முறையில் பாக்ஸ் ப்ராடக்ட் முறையில் சால்வ் பண்ணி லேம்டா மதிப்பு மட்டும் நம்மளுக்கு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா A vector comma B vector comma C vector equal தொண்ணூறு. சரிங்களா? இது அவங்களே கொடுத்தது தொண்ணூறு கன அலகு. இப்போது ஏ வெக்டர் என்னது, இதனோட கெழுவு மட்டும் எடுத்துக்கலாமா? ஏழு லேம்டா மைனஸ் மூணு, ஏழு லேம்டா மைனஸ் மூணு. அடுத்து பாருங்கள், ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று, இது பி வெக்டருக்கு ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று. அடுத்து பாருங்கள், சி வெக்டர் மைனஸ் மூணு ஏழு ப்ளஸ் அஞ்சு, மைனஸ் மூணு ஏழு ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் தொண்ணூறு. சரிங்களா? இது இப்போ எப்படி நம்ம இந்த ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு அணிக்கோவை முறை எப்படி நம்ம சால்வ் பண்ணுவோமோ, இந்த லேம்டோட வேலையை கண்டுபிடிக்கிறதுக்கும் சேம் அதே மெத்தடில் தான் சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி குறி மாற்றிக்கலாமா? ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. அப்போ இங்கே என்ன வரும்? ப்ளஸ் ஏழுன்னு வருமா? மாடலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்ம பிரிக்கலாமா? இப்போ என்ன வரும்? ரெண்டு மைனஸ் ஒன்று ஏழு அஞ்சுன்னு வருமா? அடுத்து பாருங்க, மைனஸ் லேம்டா மாடுலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறை விட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு. அடுத்து பாருங்க, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போது மைனஸ் மூணு மைனஸ் மூணு இன்ட்டு லேம்டா சரி மாடுலஸ் ஆஃப் மைனஸ் மூணுக்கான நிரல் நிறை விட்டு மீதிக்கு நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மைனஸ் மூணு ஏழா ஈக்குவல் தொண்ணூறு. சரிங்களா? இப்போ ஒன்று ஒன்றுத்தையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாமா? பெருக்கும் போது அப்போது ப்ளஸ்ஸு ஏழா ஏழு இன்ட்டு இப்போது ரெண்டு இருக்குது அஞ்சு இருக்குது, ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து, ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் ஏழு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு ஏழு ஏழு மைனஸ் ஏழு. இப்போ ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால நான் ப்ளஸ் போட்டுக்கலாமா? ப்ளஸ் ஏழு மைனஸ் லேம்டா இன்ட்டு ஒன்று இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் அஞ்சு தான் ப்ளஸ் குறிக்கிறதுனால. அடுத்து பாருங்க, ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ஒன்று இன்ட்டு மூணு மூணா, இங்கே வர மைனஸ் அப்படி தான் வரும். மைனஸ் மூணு இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஏழு ஏழு மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. அப்போது மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் ஆறு ஈக்குவல் தொண்ணூறு. அடுத்து பாருங்க, ப்ளஸ் ஏழு இன்ட்டு பத்து ஏழு கூட்டினா பதினேழா மைனஸ் லேம்டா இன்ட்டு அஞ்சு மைனஸ் மூணா, இப்போ கழிச்சா ப்ளஸ் ரெண்டா. அடுத்து மைனஸ் மூணு இன்ட்டு ஏழு ப்ளஸ் ஆறு கூட்டணுமா? கூடும் போது பார்த்திங்கன்னா நமக்கு பதிமூணு வருமா? ஈக்குவல் தொண்ணூறு. இப்போது இங்கே பாருங்கள், இங்கே ஏழு இருக்குது, இங்கே பதினேழு இருக்குது. பெருக்கணும். பெருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி பத்தொம்போதுன்னு வருமா? அடுத்து பாருங்க, plus into my minus plus minus minus ஆயிருமா? ரெண்டு இன்ட்டு லேம்டா ரெண்டு லேம்டா. அடுத்து பாருங்க, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு பதிமூணு முப்பத்தி ஒம்போதா ஈக்குவல் தொண்ணூறு. முடிஞ்சால் அந்த ஈக்குவல்னால் ஒரே நேரம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், மைனஸ் டூ லேம்டா இங்கே ப்ளஸ் நூற்றி பத்தொம்போது இருக்குது, மைனஸ் முப்பத்தி ஒம்பது இருக்குது. அப்போ கழிக்கணுமா? கழிக்கும் போது நமக்கு எண்பதுன்னு வருமா? இப்போது எண்பது போட்டாச்சு. பெரிய கணக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு, இப்போ ப்ளஸ்ஸு எண்பது ஈக்குவல் தொண்ணூறு. இப்போ இந்த ப்ளஸ் எண்பது ஆக்கிறது கொஞ்சம் மைனஸ் எண்பதாக மாறுமா? மைனஸ் டூ லேம்டா ஈக்குவல் தொண்ணூறு. இங்கே ப்ளஸ் எண்பது மச்சம் மைனஸ் எண்பதாக மாறுமா? மைனஸ் எண்பது. இப்போ தொண்ணூறில் எண்பது போச்சுன்னா பத்தா? இப்போ மைனஸ் ரெண்டு லேம்டா ஈக்குவல் பத்து. நமக்கு லேம்டாவோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ லேம்டா மட்டும் வச்சுட்டு இந்த மைனஸ் ரெண்டு போச்சுன்னா இங்கே பெருக்கல் இருக்குது, இங்கே வகுத்தில் வருமா? பத்து டிவைட் பை மைனஸ் ரெண்டுன்னு வரும். ஒரு ரெண்டு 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 பத்து. அப்போது லேம்டாவோட மதிப்பு என்னவாக்கும்? அஞ்சு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் அஞ்சு. பிளாக்ல கொடுத்துருக்காங்க. லேம்டாவோட மதிப்பு மைனஸ் அஞ்சு.